Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. 5 ஏக்கரில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 100 தென்னை மரங்கள், நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. மேலும் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. தம்மம்பட்டி டு துறையூர் செல்லும் சாலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு வருங்க. பஞ்சாயத்து ரோடு ஒட்டி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பக்கத்தில் நிறையா வீடுகள் இருக்குது. அதனால் குடியிருப்புகள் ஒட்டி அமைஞ்சிருக்கு. இது ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வீட்டு மனைகள் போன்ற கமர்ஷியலுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 100 இருக்கும். அது மாதிரி ஒரு பெரிய கிணறு இருக்குது, தனி கிணறு, Free EB service வசதியோடு இருக்குது. அது இல்லாமல் போர் வசதி இருக்குங்க. மாதிரி அருமையான தண்ணீர் வசதிங்க. ஆல்ரெடி பார்த்திங்கனாக்கா இதில் முழுவதும் இப்போது தோப்பு இல்லாத இடங்கள் மீதி எல்லாமே நெல் பயிர் நடவு செய்து அறுவடை முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு வயல் உழுது வச்சுருக்காங்க. அதில் வந்து இப்போது நாற்று விட போகிறாங்க நெல் பயிர். அடுத்து உடனே இப்போ நாற்று நடவு செய்ய போகிறாங்க. ஏன்னா தண்ணீர் பிரச்சனையே கிடையாது. பார்த்திங்கன்னா இப்போ கோடை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படி இருந்தும் பின்னாடி வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அருமையான தண்ணீர் வசதியோடு இருக்குது. அதே மாதிரி காப்பில் உள்ள தற்போது மாமரங்கள் ஒரு 2 இருக்குது. இந்த நிலத்துக்கு பார்த்திங்கனாக்கா 3 பக்கம் பாதை வசதி இருக்குங்க. வடக்கு பக்கம் இருந்து ஒரு மண் பாதை வசதி இருக்குது. தெற்கு பக்கம் இருந்து ஒரு மண் பாதை வசதி இருக்குது. இடையில பார்த்திங்கனாக்கா இந்த லேண்டை ஒட்டியே ஒரு மழைநீர் வாய்க்கால் ஒன்று இருக்குது. அதை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. அதனால் தண்ணீர் பிரச்சனை இல்லை. இன்னொன்று பார்த்திங்கனாக்கா ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. அது வந்து தார் சாலையிலேருந்து டைரெக்டாக லேண்டுக்குள்ளே வந்துடலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா ஸ்கூல் இருக்குது, பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குங்க. இதில் வந்து பண்ணை வீடு இருக்குங்க. தற்போது நம்ம போய் இதில் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னாலும் உடனே தற்போது குடியிருக்கிற அளவுக்கு ஒரு தார்ஸ் வீடு, பண்ணை வீடு ஒன்று இருக்குது. அதனால் வீடு வசதியோடய அமைஞ்சிருக்கு.
இது விலை பார்த்திங்கனாக்கா இது லோ பட்ஜெட்டுங்க. மண்ணெல்லாம் அருமையான மண். பக்கத்தில் பாருங்களேன், பக்கத்தில் எல்லா வீடுகள் உள்ள ஏரியா அருமையாக இருக்கும். குறைந்த விலையில் கிடைக்கும். மொத்தம் 5 ஏக்கர். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துடலாம். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள பெரிய கிணறு தான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. தண்ணீர் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அது மாதிரி சைடில் கொஞ்சம் நம்ம கருங்கல்ல கட்டிட்டோம்னா சூப்பராக போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கருக்கும் மேலே 10 ஏக்கர் அளவுக்கு இருந்தாலும் தண்ணீர் பாயக்கூடிய அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. அது மாதிரி நம்ம வியூவர்ஸ் இது வேறு ஏதாவது லேண்டு, வீடுகள், வீட்டு மனைகள் எதுவாக இருந்தாலும் சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கால் பண்ணுங்கள். நம்ம டைரெக்டாக பையர்ஸ் நிறையா இருக்காங்க. நம்ம வேணால் சேல்ஸ் பண்ணி நல்ல முறையில் கொடுத்துடலாம். பாருங்கள், அருகில் எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியா, சூப்பரான இடம். ஃப்யூச்சரில் நல்ல விலை உயரக்கூடிய இடமும் கூட. இது வாங்கி வச்சோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல மாதிரியே இருக்கும். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.